இந்தியாவோட முதல் சட்டத்துறை அமைச்சர், அரசியலமைப்பு சட்ட மேதை, பொருளாதார அறிஞர், வழக்கறிஞர், சூழலியலாளர் அப்படின்னு பன்முகத்தன்மை கொண்ட டாக்டர் Ambedkar உடைய நூற்றி முப்பத்தஞ்சாவது பிறந்தநாள் விழா நாடு முழுக்க கொண்டாடப்பட்டுட்டு வருது. தமிழ்நாடு முழுக்கவே பல்வேறு தலைவர்களும் டாக்டர் Ambedkar அவர்களுக்கு மரியாதை செலுத்திட்டு வராங்க. அந்த வகையில சேலம் மாவட்டத்தில் பாஜகவினர் Ambedkar சிலைக்கு மரியாதை செலுத்த போயிருக்கிறாங்க. இந்த நிலையில அங்க வந்த மாணவர் இயக்கம் ஒண்ணு பாஜகவை அலற விட்டுருக்காங்க. அந்த வீடியோ தாங்க இப்ப கவனம் பெற ஆரம்பிச்சிருக்குது. என்ன விஷயம்னு பாத்தீங்கன்னா, சேலம் மாவட்டம் மரவனேரி பகுதியில் இருக்கிற டாக்டர் Ambedkar சிலைக்கு அமைச்சர் ராஜேந்திரன், அதிமுக பொதுச் செயலாளரான எடப்பாடி பழனிசாமி உட்பட பல்வேறு கட்சி தலைவர்களும் அமைப்பினரும் மரியாதை செலுத்தியிருந்தாங்க. அதை தொடர்ந்து தான் தமிழ்நாடு இளைஞர் இயக்கம் அப்படிங்கிற அமைப்பினர் டாக்டர் Ambedkar சிலைக்கு மரியாதை செலுத்த வந்திருக்கிறாங்க. எனவே இவங்க மாலை அணிவிச்சிட்டு இருக்கும் போதே அங்க அப்போதான் சிலையோட மேடையில இருந்த தமிழ்நாடு இளைஞர் இயக்கத்தினர் இந்து சனாதனத்தை வேறறுத்த Ambedkar புகழ் ஓங்குக அப்படின்னு சொல்லி கோஷம் எழுப்பியிருக்கிறாங்க. எனவே இதை பார்த்த உடனே டென்ஷனான பாஜகவினர் எதிர்கோஷத்தை எழுப்பியிருக்கிறாங்க. அடுத்து மேல இருக்கிற தமிழ்நாடு மாணவர் இயக்கத்தினரை தாக்குறதுக்காக முற்பட்டு இருக்கிறாங்க. எனவே அவங்கள போலீஸ் தடுக்கவும் அங்க தள்ளுமுள்ளு ஏற்பட்டிருக்குது. ஆனாலுமே பாஜகவினர் கொந்தளிச்சு போய் அவங்கள தாக்கிறதுக்காக செருப்பு எடுத்து வீசியிருக்கிறாங்க. அந்த வீசிய செருப்பு போலீசார் மேல பட்டிருக்குதுங்க. மேலும் கையில கொடி பிடிச்சிருப்பாங்க இல்லையா, அந்த கொடி கட்டப்பட்டிருக்கிற பிளாஸ்டிக் பைப் எடுத்து அடிச்சிருக்கிறாங்க. அந்த பிளாஸ்டிக் பைப்பு ஹஸ்தம்பட்டி காவல் உதவி ஆணையரான அஸ்வினி அவர்கள் மேல விழுந்திருக்குதுங்க. ஆனாலுமே இதை தாண்டியுமே நீங்க இங்க பிரச்சனை ஏற்படுத்தாதீங்க, நீங்க சுமூகமா கிளம்புங்க அப்படின்னு சொல்லி போலீசார் அறிவுறுத்தி இருக்கிறாங்க. ஆனாலுமே பாஜகவினரோட கொந்தளிப்பு அடங்கவே இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். இன்னொரு பக்கம் பார்க்கும்போது மேடையில இருந்த தமிழ்நாடு மாணவர் இயக்கத்தினரை வேற வழியில பாதுகாப்பா போலீசார் இறக்கி விட்டுருந்தாங்க. எனவே இதுக்கப்புறம் தான் அங்க அமைதியை நிலவச்சுங்க. மேலும் பாஜகவினர் மேடை ஏறி Ambedkar சிலைக்கு மாலை போடும்போது பாரத் மாதா கி ஜெய் அப்படின்னு வேற கோஷத்தை போட்டிருக்காங்க. இந்த வீடியோமே வெளியாகி இருந்துச்சு. எனவே இப்படி சனாதனத்தை வேறறுத்த Ambedkar புகழ் ஓங்குங்க அப்படின்னு சொல்லவும் பாஜகவினர் கொந்தளிச்சது, தள்ளுமுள்ளு ஏற்பட்டது அப்படின்னு சொல்லி அந்த இடமே பரபரப்பா மாறி இருக்குது. இது சார்ந்த வீடியோக்கள் வெளியாகி தாங்க பரபரப்பை ஏற்படுத்தியிருக்குது. இதை ஷேர் பண்ணி ஒரு சில பேர் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, போலியா Ambedkar ஐ கொண்டாட வந்த பாஜகவினருக்கு சரியான பதிலடி கொடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லி பதிவிட்டு வராங்க. ஆனா இன்னொரு தரப்பும் என்ன பண்றாங்கன்னா, அங்க போய் எதுக்குங்க தேவையில்லாம இப்படி கோஷத்தை எழுப்பணும், சனாதனத்தை வேறுத்த Ambedkar லாம் எதுக்குங்க பேசணும், இதெல்லாம் தேவையில்லாத வேலை தானுங்க அப்படின்னு சொல்லி சாஃப்டா ஒரு சிலர் பதிவு போடுறதையும் பார்க்க முடிஞ்சதுங்க. இந்த பதிவை பார்க்கும்போது நமக்கு சிரிப்பு தாங்க வந்துச்சு. ஏன்னா தன்னுடைய காலம் முழுக்கவே ஹிந்து மதத்தையும் அது வலியுறுத்தக்கூடிய சாதி அமைப்பையும் ஏற்றத்தாழ்வையும் மூட நம்பிக்கையையும் தீண்டாமையையும் இதுக்கெல்லாம் ஊற்றா இருக்கிற சனாதன கோட்பாட்டையும் மனுநீதியையும் ஒழிக்கணும் அப்படின்னு சொல்லி உழைச்ச பாடுபட்ட Ambedkar பிறந்த நாள்ல சனாதனத்தை வேறறுத்த Ambedkar புகழ் ஓங்குங்க அப்படின்னு சொல்லி கோஷம் போடாம வேற எதங்க முழக்கமா சொல்ல முடியும் அப்படிங்கிற கேள்வி தாங்க நமக்கு எழுது. அதுவும் இப்போ அதே சனாதனத்தையும் இந்துத்துவ கருத்துக்களையும் தூக்கி பிடிக்கிற பாஜகவினரை பார்த்து சொன்னது அப்படிங்கிறது முழுக்க முழுக்க சரியானதுதான். ஆனா விஷயம் தெரியாதவங்க என்ன பண்றாங்கன்னா, அது என்னங்க அப்படி சனாதனத்தை வேறு எடுத்துட்டாரு, தன்னுடைய மக்களுக்காக போராடினாரு அவ்வளவுதானே அப்படின்னு சொல்லி ஏளனமா பேசுறதையும் பார்க்க முடிஞ்சது.
அவங்களுக்கெல்லாம் சில பதிலடியும் தர வேண்டியது இருக்குதுங்க. டாக்டர் Ambedkar அவர்கள் எந்த வகையில சனாதனத்தை வேறறுத்தார் அப்படின்னு நாம் பார்த்தோம்னா நாம பல விஷயங்களுக்குள்ள போக வேண்டியது இருக்குதுங்க. முதன்மையா பார்க்கும்போது இந்தியாவில் சாதிகள், இந்து மத புதிர்கள், சூத்திரர்கள் யார், தீண்டப்படாதவர்கள் யார் அப்படின்னு சொல்லி அவருடைய வாசிப்பின் மூலமாகவும் ஆராய்ச்சியின் மூலமாகவும் புத்தகங்களை எழுதி சனாதனம், இந்து மதம், ஏற்றத்தாழ்வு, பிற்போக்கு கருத்துக்கள், அதில் இருக்கிற பிரச்சனைகள் அப்படின்னு சொல்லி எல்லாத்தையுமே எக்ஸ்போஸ் பண்ணி விட்டுருந்தாரு. இதுல ஹைலைட்டா பார்க்கும்போது இந்தியாவில் சாதிகள் அப்படிங்கிறது அவருடைய ஆராய்ச்சி பேப்பருங்க. அதை வெளிநாட்டு பல்கலைக்கழகத்துல சப்மிட் பண்ணியிருக்கிறாரு. மேலும் இந்து மத புதிர்கள் அப்படிங்கிற புத்தகத்துல ராமன் கிருஷ்ணன் பற்றிய புதிர் அப்படின்னு சொல்லி எழுதியும், எனது பார்வையில் ராமாயணம் மற்றும் மகாபாரதம் அப்படின்னு சொல்லி ஒரு புக்கை எழுதி இந்து மத இலக்கியங்கள் என்னென்ன சொல்லியிருக்குது, பகவத்கீதை என்னென்ன கருத்துக்களை முன் வச்சிருக்குது, வேதகால சூத்திரங்கள் என்ன சொல்லுது, புராணங்கள் என்ன சொல்லுது அப்படின்னு சொல்லி இது எல்லாத்த பத்தியும் எழுதி இந்த புராணங்களை வச்சு தானே எங்க மக்களை ஏமாத்திட்டு இருந்தீங்க, இதுல என்ன சொல்லியிருக்குதுன்னு நான் எழுதுறேன் அப்படின்னு சொல்லி எல்லாத்தையுமே எழுதி எக்ஸ்போஸ் பண்ணியிருந்தாரு. இதுல முக்கியமான விஷயம் என்னன்னா, சமஸ்கிருத மொழியை கத்துக்கிட்டு இந்த புத்தகங்கள் எல்லாத்தையுமே மூல மொழியில படிச்சு ஆராய்ச்சி பண்ணி எழுதியிருந்தாருங்க. இதனுடைய உச்சபட்சமா தான் அவருடைய இறுதி காலத்துல புத்தமும் அவரது தம்மமும் அப்படிங்கிற புத்தகத்தை எழுதி ஹிந்து மதத்துக்கு மாற்றா சமத்துவத்தை போதிக்கிற பௌத்தத்தை முன்னிறுத்தியிருந்தாரு. மேலும் இந்திய வரலாறு அப்படிங்கிறது பார்ப்பனியத்துக்கும் பௌத்தத்துக்கும் இடையே நடந்த போர் தான் அப்படின்னு சொல்லி வரையறுத்து ஆரியர்கள் வயிற்றுல புளிய கரைச்சிருந்தாருங்க. இதெல்லாம் அவருடைய எழுத்து சார்ந்த விஷயங்கள் அப்படின்னு பார்க்கும்போது தலித் மக்களை பொதுக்குளத்துல குடிநீர் குடிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி மறுக்கும்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழுல மக்களை திரட்டி நான் அந்த குளத்துல தண்ணீர் பருகியே தீர்வேன் அப்படின்னு சொல்லி போராட்டம் பண்ணி அந்த குளத்துல தண்ணீர் குடிச்சு பெரிய புரட்சி ஒன்று பண்ணியிருந்தாரு. அந்த நிகழ்வு தான் இன்னைக்கு வரைக்குமே மகர்குளம் சத்தியாகிரகம் அப்படின்னு சொல்லி வரலாறு முழுக்கவே பேசப்பட்டு வருது. இதே போல பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கும் தலித் மக்களுக்கும் கோயில்ல நுழையறதுக்கு அனுமதி மறுக்கப்பட்ட போது அதை எதிர்த்து பதினஞ்சாயிரம் பேரை திரட்டி போராட்டம் பண்ணி காலாராம் கோயில்ல கோவில் நுழைவு போராட்டத்தை பண்ணியிருந்தாரு. அதே காலாராம் கோயில தான் இப்போ அண்மையில கூட மோடி போயிட்டு சுத்தம் பண்ணி வழிபட்டு வந்தாருங்க. மேலும் இந்த கல செயல்பாட்டோட நீட்சியாகத்தான் ஹிந்து மதத்துல இருந்தா நம்ம மக்கள் முன்னேறவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு மாற்றான பௌத்த மதத்தை முன்மொழிகிற அப்படின்னு சொல்லி கிட்டத்தட்ட பதினாலு லட்சம் மக்களை கூட்டி பௌத்தத்தை தழுவினாரு. இது சனாதனத்துக்கு எதிராகவும் ஹிந்துத்துவத்துக்கு எதிராகவும் மிகப்பெரிய பண்பாட்டு புரட்சியாவே பார்க்கப்பட்டது. மேலும் இதையெல்லாம் தாண்டி அரசியலமைப்பு சட்டத்தை எழுதக்கூடிய பொறுப்பு இவருக்கு வரும்போது அந்த அரசியலமைப்பு சட்டத்துல இந்தியாவையே மாற்றக்கூடிய பல முக்கியமான கருத்துக்களை முன் வச்சிருந்தாரு. சாதி அமைப்பு, தீண்டாமை, ஏற்றத்தாழ்வு, கோத்தரம், புராணம் அப்படின்னு சொல்லி இந்த இந்து மதம் எதையெல்லாம் வலியுறுத்துச்சோ அதையெல்லாம் அடிச்சு நொறுக்கி அந்த அரசியலமைப்பு சட்டத்தை எழுதியிருந்தாரு. குறிப்பா சொல்லணும்னா சட்டத்துக்கு முன்னாடி சமம் அப்படின்னு சொல்லி ஆர்டிகல் பதினாலுலையும் எந்த ஒரு குடிமகனையும் சாதி, பாலினம், இனம், மொழி, பிறப்பிடம் அப்படின்னு சொல்லி எந்த அடிப்படையிலுமே பிரிவினை காட்டக்கூடாது அப்படின்னும் எந்த குடிமகனுக்கும் எந்த பொது இடத்தையும் அணுகக்கூடிய உரிமை இருக்குது அப்படின்னு சொல்லி ஆர்டிகல் பதினஞ்சுலையும் தீண்டாமை கூடவே கூடாது அப்படின்னு சொல்லி தீண்டாமையை ஒழிப்பதற்கான சட்டத்தை ஆர்டிகல் பதினேழுல எழுதி அதை சட்டப்பூர்வமாகவே நடைமுறைக்கு கொண்டு வந்திருக்கிறாரு. ஆக இது எல்லாமே இந்துத்துவம் வலியுறுத்தக்கூடிய, சனாதனம் வலியுறுத்தக்கூடிய ஏற்றத்தாழ்வுக்கு முற்றிலுமா ஒரு சமட்டி அடியா இருந்துச்சு. மேலும் இதையெல்லாம் தாண்டி ஹிந்து மதம் பெண்களுக்கு என்ன இடத்த கொடுத்து வச்சிருக்குது அப்படின்னு யோசிக்கும் போது அவங்களுக்கு கல்வி இருக்கக்கூடாது, ஓட்டுரிமை இருக்கக்கூடாது, சொத்துரிமை இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி பல்வேறு தடைகளை ஹிந்து மத பழக்க வழக்கங்கள் விதிச்சு வச்சிருந்துச்சு. இதையெல்லாம் எதிர்த்து தான் பெண்களுக்கான கல்வியும் சொத்துரிமையும் இன்னும் பல உரிமைகளை நிலைநாட்டும் பொருட்டு ஹிந்து கோட் பில் அப்படிங்கிற சட்டத்தை கொண்டு வந்திருந்தாரு. அதை இந்திய அரசை நடைமுறைப்படுத்தல அப்படின்னு தெரிஞ்ச உடனேயே தன்னுடைய சட்ட அமைச்சர் பதவியை ராஜினாமா செஞ்சுட்டு வெளியே வந்திருந்தாரு. அதுக்கு பின்னாடி தான் ஹிந்து கோட் பில்ல சொல்லப்பட்டிருக்கிற விஷயங்கள் எல்லாத்தையுமே ஒவ்வொன்னா நேரு நடைமுறைப்படுத்துறாருங்க. ஆக ஹிந்து கோட் பில் மூலமா சனாதனம் பெண்களுக்கெல்லாம் என்னென்ன தடையை விதிச்சு வச்சிருந்துச்சோ அதையெல்லாம் அடிச்சு நொறுக்குனாரு அப்படின்னு சொல்லலாம். குறிப்பா சொல்லணும்னா வேறு இருத்தாரு அப்படின்னு சொல்றது இதுக்கு தாங்க கண்டிப்பா பொருந்தும். ஆக இந்த வரலாற்றையெல்லாம் நம்ம புரிஞ்சுக்கிட்டா இன்னைக்கு தமிழ்நாட்டு மாணவர் இயக்கம் செஞ்ச விஷயம் அப்படிங்கிறது முழுக்க முழுக்க சரிதான் அப்படின்னு சொல்லி நமக்கே புரியுங்க. இதுல இன்னொரு முக்கியமான விஷயத்தை கவனிக்கணும்னா பாஜகவினர் இப்படி கொந்தளிக்கிறதுக்கு முக்கியமான காரணம் என்ன தெரியுமா? என்னது இது, இவங்க டக்குன்னு உண்மையை சொல்லிட்டாங்க, இப்படி இந்துத்துவத்தை எதிர்த்து தாங்க அம்பேத்கர் முழுக்க முழுக்க போராடினார்னு ஒரு உண்மையை சொல்லிட்டா நாம எப்படி அம்பேத்கர் பேரை சொல்லி ஓட்டு வாங்குறது அப்படிங்கிற பயத்துல தான் இப்படி செருப்பு எடுத்து வீசியும் பிளாஸ்டிக் பைப் எடுத்து வீசியும் கொந்தளிச்சு ஆத்திரப்பட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். சரி, இப்ப ரொம்ப முக்கியமான விஷயத்துக்கு வருவோங்க. பேரணி நடத்தி ஆரவாரமா வந்து மாலை போடுறாங்க இல்லையா, இந்த பிஜேபியினருக்கும் இன்னைக்கு அம்பேத்கர் போட்டோ முன்னாடி சாஷ்டாங்கமா விழுந்து கும்பிட்ட மோடிக்கும் அம்பேத்கரை கொண்டாடுறதுக்கு கொஞ்ச மாசம் தகுதி இருக்குதா அப்படிங்கிற கேள்வியை நம்ம எழுப்பியே ஆகணுங்க. முன்னாடியே சொன்ன மாதிரி அம்பேத்கர் அவர்கள் எதை எதிர்த்து போராடினாரோ அதை கடைபிடிக்கக்கூடிய பாஜகவினர் அதை மறைக்கிறதுக்காக இப்போ அம்பேத்கரை நாங்களும் கொண்டாடுறோம், அம்பேத்கர் எங்களுடைய தலைவர் தான் அப்படின்னு சொல்லி மறைமுகமா தன்னுடைய ஓட்டரசியலுக்காக பயன்படுத்திட்டு இருக்கிறாங்க. இது எல்லாமே வெட்கி தலைகுனிய வேண்டிய விஷயங்க. துப்புனா தொடச்சிக்கோன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி அம்பேத்கர் தன்னுடைய காலம் முழுக்கவே rss வலியுறுத்தக்கூடிய ஹிந்துத்துவ அமைப்புகள் வலியுறுத்தக்கூடிய கருத்துக்களை அடிச்சு நொறுக்கி இருக்கிறாரு. ஆனா அதையெல்லாம் மறைக்கிற வகையில இப்போ புதுசா அம்பேத்கரை புகழ் பாடுற நாடகத்தை நடத்திட்டு இருக்கிறாங்க பிஜேபியினர். பாஜகவுக்கு அம்பேத்கர் மேல உண்மையாலுமே மரியாதை இருந்தா அவர் எழுதின அரசியலமைப்பு சட்டத்தை மதிக்கணுமா இல்லையா? ஆனா பிஜேபி ஆண்டுட்டு இருக்கிற இந்த பதினோரு வருஷத்துல இவங்க அரசியலமைப்பு சட்டத்தையே முழுக்க முழுக்க மாத்தி எழுதிடுவாங்க அப்படிங்கிற பயந்தாங்க நமக்கு ஏற்பட்டிருக்குது. அரசியலமைப்பு சட்டம் வழங்கின சிறப்பு அந்தஸ்தான ஆர்டிகல் முன்னூத்தி எழுபதை நீக்குவாங்க. அரசியலமைப்பு சட்டம் வலியுறுத்தக்கூடிய மத சார்பின்மையை கொஞ்சம் கூட மதிக்க மாட்டாங்க. இஸ்லாமியர்களுக்கு எதிராக மோடி பேசுறதும் சிஏஏ சட்டத்தை கொண்டு வரதும் வக்பு வாரிய சட்ட திருத்தத்தை கொண்டு வருவாங்க. அரசியலமைப்பு சட்டம் வலியுறுத்தக்கூடிய மாநில சுயாட்சியை மதிக்காம இந்தியா அப்படிங்கிறது மாநிலங்களுடைய ஒன்றியம் தான் அப்படின்னு சொல்லி அம்பேத்கர் சொன்ன வார்த்தையை மதிக்காம டெல்லியிலிருந்து மாநிலங்களை ஆளணும், அதுக்கு மாநிலங்களோட அதிகாரத்தை பறிக்கணும், அவங்களுடைய வளர்ச்சியை தடுக்கிற விதமா அவங்களுக்கு நிதி கொடுக்க கூடாது அப்படின்னு சொல்லி அரசியலமைப்பு சட்டம் சொல்றதை எதையுமே மதிக்க மாட்டாங்க. ஆனா அம்பேத்கருக்கு மட்டும் மாலை போட்டு அரசியல் சட்டத்தை தொட்டு கும்பிடுவாங்க. இதையெல்லாம் பார்க்கும்போது இவங்களுக்கெல்லாம் கூச்சமே இருக்காதா அப்படின்னு யூடியூப் வீடியோல சொல்லுவாங்க இல்லையா, அந்த டைலாக் தாங்க நமக்கு ஞாபகம் வருது. ஆக இந்த பின்னணியில பார்க்கும்போது சேலத்துல பாஜகவினரை பார்த்த உடனேயே சனாதனத்தை வேறறுத்த அம்பேத்கர் புகழ் ஓங்குக அப்படின்னு சொல்லி தமிழ்நாடு மாணவர் இயக்கம் சொன்னாங்க பாத்தீங்களா, அதையெல்லாம் பார்க்கும்போது நமக்கு ஜாலியா தாங்க இருக்குது.